ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மணிக்கதவம் தாழ் திறவாய். பகவானை பற்றும்போது அவன் அடியார்களை முன்னிட்டு கொண்டே பற்ற வேண்டும் என்பதனை அறிந்தவள் பட்டர்பிரான் கோதை. ஆதலால் அனைவரையும் துயில் எழுப்புகிறாள். பின்னர் எல்லாரும் நந்தகோபர் திருமாளிகைக்குச் சென்று தோரணவாசல் காப்பானை துயில் எழுப்புகின்றனர். எங்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கின்ற நந்தகோபருடைய திருமாளிகையை காவல் புரிகின்றவனே, கொடிகள் விளங்குகின்ற தோரணங்கள் கட்டப்பெற்றுள்ள திருவாசலை காவல் புரிகின்றவனே, அழகிய கதவின் தாளை திறப்பாயாக. இடைப்பெண்களாகிய எங்களுக்கு வியத்தகு செயல்களை உடையவனாகிய நீலமணி போன்ற திருமேனி நிறத்தை உடைய எம்பெருமான் ஒலிக்கின்ற பறையை தருவதாக நேற்றே சொல்லியுள்ளான். எம்பெருமானை துயில் உணர்த்துவதற்காக பாடுவதே எங்கள் வருகையின் நோக்கம். எங்கள் மனதில் வேறு பயனை விரும்பும் அழுக்குகள் இல்லை. தலைவனே, நீ முதன் முதலில் மறுக்க வேண்டாம். ஒன்றோடொன்று சேர்ந்துள்ள வாசற்படியை உடைய கதவை நீயே திறக்க வேண்டும் என்கிறாள் புதுவை பெண் பிள்ளை. ஸ்ரீ ராமானுஜ பிரபத்தி. கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்னிகம். மாதः சமஸ்த ஜகதாம் மதுகைடபாரே வக்ஷோ விகாரிணி மனோகர திவ்யமூர்த்தே ஸ்ரீஸ்வாமினிஸ்ரித ஜனப்ரியதானசீலே ஸ்ரீலக்ஷ்மணே ச தயிதே தவ சுப்ரபாதம். தவ சுப்ரபாதமரவிந்தலோச்சனே பவது பிரசன்னமுகச்சந்திரமண்டலே விதிசங்கரேந்திரவனிதாபி வந்திதே யதிராஜநாத தயிதே தயாநிதே. த்வத்பாதசேவனவசாததுனா குரூணாம் முக்திः கரேஸ்தி தவதீ து புரா குரூணாம்.
மூர்தன்வியாதிதி வதந்தி விஷுத்த பாவா ராமானுஜார்ய சரணௌ சரணம் பிரபத்யே. யதி சார்வபௌமரே, உம்முடைய திருவடியில் கைங்கரியர் கொண்ட பலத்தாலே பின்புள்ள ஆச்சாரியர்களுக்கு முக்தி, முன்புள்ள ஆச்சாரியர்களுக்கு கையிலங்கு நெல்லிக்கனியாக இருந்தது முக்தி. ஆயினும் தேவரீர் திருமுடி சம்பந்தத்தாலே பெற்றதாக சொல்லப்படுகிறது. திருமுடியாலும் திருவடியாலும் பெருமை பெற்ற உம்முடைய திருவடிகளையே புகழாக அடைகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்டியாः சம்வத்சராணாம் मध्ये சோபகிருத்நாம சம்வத்சரே உத்தராயணே கிருஷ்ணபக்ஷே சிசிர ரிதௌ கும்பமாசே சாந்திரமான மாகமாசே திருத்தீயாம் அஸ்யாம் சுபதிதௌ பௌமவாசர யுக்தாயாம் ஹஸ்தாநக்ஷத்ர யுக்தாயாம் ஸ்ரீவிஷ்ணுயோக ஸ்ரீவிஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கர்யரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும்.
எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் மாசி மாதம் ஹஸ்த நட்சத்திரம். தேவ பெருமாள், திருநாராயண பெருமாள், பத்ரிநாராயண பெருமாள், கூரத்தாழ்வான், கிடாம்பியாச்சான் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். கிடாம்பியாச்சான் குறித்த சிறு குறிப்பு. எம்பெருமானாருடைய முக்கிய சிஷ்யர்களில் ஒருவர். இயற்பெயர் பிரணதார்த்திஹரர். இவர் பெரிய திருமலை நம்பி மனைவியின் சகோதரர் மகன். திருமலை நம்பியின் நியமனத்தால் ராமானுசரை ஆசிரயித்தார். எம்பெருமானாருக்கு மடைப்பள்ளி கைங்கரியம் செய்து வந்தார். இவருடைய பேரரான கிடாம்பி அப்புள்ளார் தேசிகரின் மாமாவும் ஆச்சாரியரும் ஆவார். அழகர் முன்பு அகதிம் ஸ்தோத்திர ரத்னம் நாற்பத்தி எட்டு என்கிற ஸ்லோகத்தை விண்ணப்பம் செய்ய ராமானுசனை ஆச்சாரியனாக பெற்று வைத்திருந்து அகதிம் என்று நீ சொல்லலாகாது என்று அருளி செய்தார். இவர் ஸ்ரீபாஷ்யத்தை சரஸ்வதியிடம் காண்பித்ததாகவும் திருமலையில் ஓர் இடைச்சிக்கு பரமபதம் அளித்ததாகவும் இவர் தனியனில் உள்ளது. இவர் கிரந்தங்கள் அருளி செய்ததாக தெரியவில்லை. கிடாம்பியாச்சான் அருளிய திருவிருத்த தனியன். கருவிருத்த குழி நீத்த பின் காமக் கடுங்குழி வீழ்ந்து ஒரு விருத்தம் புக்குழலுருவீர் உயிரின் பொருள்கட்கு ஒரு விருத்தம் புகுதாமல் குருகையர் கோனுரைத்த திருவிருத்த தோரடி கட்டிரீர் திருநாட்டகத்தே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். எம்பெருமானின் ஐவகை நிலைகள். இறைவனான ஈஸ்வரன் ஐந்து வகையான நிலைகளிலிருந்து அருள் புரிகின்றான். ஈஸ்வர ஸ்வரூபந்தான் பரத்வம், வியூகம், விபவம், அந்தர்யாமித்வம், அர்ச்சாவதாரம் என்று ஐந்து பிரகாரத்தோடே கூடியிருக்கும்.
அந்தர்யாமித்வம், கரந்தெங்கும் பரந்துள்ள நிலை. கண்டு பற்ற வேண்டும் என்று ஆசைப்பட்டவனுக்கு மனதிலிருந்தும் கண்களால் காண முடியாமல் அஷ்டாங்க யோக முயற்சியால் மட்டுமே காணக்கூடும்படியான தன்மை. பூமிக்கு அடியில் உள்ள தண்ணீரை தோண்டி எடுத்து குடிப்பதற்கு ஒப்பானது இது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.